அருள்வாக்கு கேட்க யார் சிறந்த மருளாடி? இன்னைக்கு அதை பற்றி தான் அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எவ்வளவோ மருளாடி இருப்பாங்கங்க, எவ்வளவோ சாமியாடி பெருமக்கள் இருக்காங்க, எல்லாரும் அருள்வாக்கு சொல்லுவாங்க. புகழ்பெற்ற மருளாடி, அதே சமயம் சாமியாடி அருள்வாக்கு எல்லா எல்லைகளையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய தெய்வம் அவங்களுக்கு இட்ட கட்டளை. நான் உன் மேலே நிற்கிறேனப்பா, நாலு மக்க வர்ற சனங்களுக்கு நல்லதை சொல்லு, நாலு மக்களை அவங்க கண்ணீரை துடைக்கிற ஒரு கையா நீ இரு, அவங்கள பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடு, ஏழை மக்கள் எளிய மக்களுக்கு உதவியாயிரு அப்படின்னு அவங்க மேலே வர்ற சாமி அவங்களுக்கு இட்ட கட்டளை தான் அவங்க சொல்கிற அருள் வாக்கு. எப்படி சொல்றது அப்படின்னா, அன்றைய காலங்கள்லாம் அருள் வாக்கு கேட்கணும் அப்படின்னா ரொம்ப தேவையில்லை. ஒரு வெத்தலை வாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம், அவ்வளவுதான், அவ்வளோதான். அதை போய் கொடுத்தோம்னா அவர் என்ன பண்ணுவார், அருள் வாக்கை சொல்லிட்டு நல்லா வாய் சிவக்க வெத்தலை போடுவார். அந்த வெத்தலை வாக்கு ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு சில பேர் சொல்லுவாங்க, வெத்தலை போடுங்க, வாவரசி வெத்தலை போடணும். ஏன் அப்படின்னா, சாமிக்கு பிடிக்கிற ஒன்று வெத்தலை. எல்லா நேரமும் போடக்கூடாது, ஒரு சில நேரம் போடலாம். அப்போ அந்த வெத்தலைங்கிறது அந்த தெய்வத்துக்கு பிடிக்கிறதுனால நம்ம உடம்புல ஏற்கிற அந்த வெத்தலை நாம் அருள்வாக்கு சொல்ல மிகவும் அது ஒரு பயனுள்ளதாக அமையும். அதனால தான் வெத்தலை வாக்கை வாங்கிட்டு போய் ஒரு சூடத்தை இல்லைன்னா ஒரு பத்தியோ இல்லை மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு விருப்பப்பட்ட காணிக்கையை அவங்க கொடுத்துட்டு வருவாங்க. பணத்துக்கும் பொருளுக்கும் பொண்ணுக்கும் ஆசைப்படாத பெருமக்கள் தான் மருளாடி பெருமக்கள். அவங்க செய்கிறது ஒரு பணி. அவங்க செய்கிறது என்ன அப்படின்னா, இந்த சமூகத்தில் இருக்கிற தெய்வ சக்திகள் மூலமாக நன்மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லணும். அவங்களுடைய அச்சத்தை நீக்கணும். அவங்க உடல்ல அவர்கள் சாடி இருக்கிற தீய வினைகளை நீக்கி கொடுக்கணும். அவங்க வீட்டை சாடி இருக்கிற தீய வினைகளை நோக்கி தீர்த்து கொடுக்கணும். அவர்களை தொழில் ரீதியா இருக்கிற தடைகளை உடைச்சு கொடுக்கணும். அப்படிதான் அதான் மருளாடியோட வேலை என்ன. இப்போ நான் சாமி ஆடுறேன், என் மேலே இருக்கு, நான் முதல்ல மருளாடி ஆடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என் மேலே இருக்கிற சாமி என்கிட்ட பேசணும், என் மேலே இருக்கிற சாமி எனக்கு உத்தரவு கொடுக்கணும், என் மேலே இருக்கிற சாமி எனக்கு அதிகாரம் கொடுக்கணும். நீ அருள்வாக்கு சொல்லப்பா, அப்பதான் நான் சொல்ல முடியும். அப்போ நான் அருள்வாக்கு சொல்லும் போது நான் பேசக்கூடாது, எனக்குள்ள இருக்க சாமி பேசணும். ஆனால் ஒரு சில எல்லைகளில் எல்லாரையும் சொல்ல வரல, 100க்கு நல்லா பாதிக்கு பாதி இது போன்று தெய்வ நிலையறிந்து பணத்துக்கும் பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படாத ஒரு மக்கள்லாம் அருள்வாக்கு சொல்லி வர்றாங்க மருளாடியும்.
சரி, இன்னைக்கு இந்த பதிவில் யார் சிறந்த மருளாடி, அருள்வாக்கு யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னா, எல்லா சாமியாடிகளும் அருள்வாக்கு சொல்ற எல்லா மக்களும் சிறந்த மருளாடிகள் தான். நான் யாரையும் குறைச்சி சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க மேல இருக்கிற சாமி அவங்களுக்கு, அந்த மக்களுக்கு மட்டும் இல்லாம வரப்போற எல்லா மக்களுக்கும் அருள்வாக்கு சொல்லி வருது. ஆனா என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நீங்க என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா, அருள்வாக்கு சொல்ல யார் சிறந்த மருளாடி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? என் எல்லையில் இருக்க என் சாமியை சுமக்கிற சாமியாடி இருக்கார்ல, அவரு தான் சிறந்த மருளாடியுமே. யாரையும் குறைச்சு சொல்லலை, யாரையும் அவர்கள்ட்ட அருள்வாக்கு கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரலை. நான் என் மேல என் எல்லையில இருக்க சாமி தானே, அந்த எல்லையில இருக்க சாமி ஆடி மேல அவங்க மேல வருது அருள்வாக்கு சொல்றாங்க. அப்ப என் மேல என் எல்லையில இருக்க சாமி ஏன் அருள்வாக்கு சொல்ல மாட்டுது? ஏன் அப்படின்னா நான் மதிக்க மாட்டேங்க. என் வீட்டில் இருக்க சக்தியை உணராம மற்ற வீட்டில் இருக்கிற சக்தியை உணர்றது மனுஷனோட இயல்பா கலந்துருச்சு. சரி, என்னை பத்தி பேசுவோம், தனிப்பட்டு பேசுவோமே. யாரு சிறந்த மருளாடி, அருள்வாக்கு சொல்ல சிறந்த மருளாடி அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா, என் சாமியை சுமக்கிற சாமியாடி. என் எல்லையில இருக்காரு, என் எல்லையில என் சாமி 21 தெய்வம் இருக்கு. 21 தெய்வம் சுமக்கிற அந்த சாமியாடி இருக்காங்கல்ல, என் எல்லையில சாமி நிறைய இருக்கு. முத்தையா இருக்காரு, அவர் ஐயா பெரிய கருப்பு இருக்காரு, சின்ன இருக்காரு, லாட சன்னாசி இருக்காரு, சங்கிலி கருப்பு இருக்காரு, நொண்டி கருப்பு இருக்காரு, கால வீர அக்னி வீரபத்திரன் இருக்காரு. அப்படியே வந்தீங்கன்னா பெண் தெய்வங்கள் அந்த தாய் எங்கால ஈஸ்வரி இருக்கு, பொன்னாத்தா இருக்கு, சந்தன மாதிரி இருக்கு, பேச்சி இருக்கு, ராக்காய் இருக்கு, தொட்டிச்சி இருக்கு, நாகம்மா இருக்கு, சப்த கன்னிகள் இருக்காங்க. அப்ப அந்த ஆதி சிவனோட அவதாரமும் அதே சமயம் அந்த பெருமாளோட அவதாரமும் எல்லா சாமியும் எல்லையில இருக்கே. அந்த சாமியை சுமக்கிற அந்த சாமியாடி இருக்காங்கல்ல, இத்தனை சாமியில வர்ற சாமி எல்லாரும் மேலையும் எல்லாம் பேசிடாது. ஆனா இந்த சாமியை பேசும் பாருங்க, அந்த சாமியாடி அருள்வாக்கு சொல்லுவாங்களோ, அவங்க தான் சிறந்த மருளாடின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, என்னுடைய குலதெய்வத்தை சிறந்த மருளாடின்னு சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய வலியையும் என்னுடைய வேதனையும் என்னுடைய உணர்வுகளையும் அதிகமாக தெரிஞ்சது புரிஞ்சது என் சாமியாக தான் இருக்கும். இப்போ நான் போகிறேன், என் எல்லையில் இருக்க சாமி நான் போய் நின்னாலே என் பிள்ளை வந்திருக்குப்பா, என் பிள்ளைய அனுதினமும் நான் பார்த்து வர்றேன், என் பிள்ளை வந்திருக்கு, என் பிள்ளைக்கு இந்த பிரச்சனைங்கிறது எல்லாமே அந்த இடத்துல என் சாமிக்கு தெரிஞ்சிருமே.
ஆனால் நான் என்ன பண்ணுவேன், இன்னொரு இடத்துல போகும்போது அந்த தெய்வம் எனக்கு உதவும், அந்த சாமியாடி எனக்கு உதவுவார், எனக்கு வாக்கு சொல்லுவார். ஆனால் அதுக்கு அதை விட நான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறது யாரு கொடுப்பேன் அப்படின்னா, என் குலசாமி எல்லையில் இருக்க அந்த சாமியாடி, அந்த மருளாடிட்ட தான் நான் அருள்வாக்கு கேட்க துடிப்பேன். சரி, யதார்த்தத்தை பேசுவோமே. அப்ப என்னங்க, எல்லா எல்லை எல்லையும் சாமியாடி இருக்காங்க, எல்லா எல்லைகள்லையும் அருள்வாக்கு கேட்கலாம்ல, எல்லா எல்லைகள்லையும் அந்த இருக்கிற சாமியாடி நம்ம போய் கேட்கலாமே, ஏன் அப்படிலாம் யாரும் கேட்க மாட்றாங்க? அந்த இடம் தான் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய இடம். ஏன் கேட்க மாட்றாங்க அப்படின்னா, நம்மளோட அருமை நமக்கு தெரியாதுங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த மனுஷனை பார்ப்போம், சாமி வர்ற மனுஷனை பார்ப்போம், அந்த மனுஷன் மேலே வர சாமியை பார்க்க மாட்டோம். இப்போ என் மேலே சாமி வருது அப்படின்னா என் மேலே வர சாமியை பார்க்க மாட்டாங்க, என்னைய பார்ப்பாங்க. ஏய், இவன் என்னப்பா, இவன்கிட்ட போய் நம்ம வாக்கு கேட்குறதா, இவன் என்னப்பா எனக்கும் சிறியவன், இவன் என்னப்பா எனக்கும் பெரியவன், இவன் என்னப்பா, இவன் பணத்தில் அதிகாரத்தில் பழக்க வழக்கங்களில் ஆள் பெருக்கத்தில் சொந்த பந்த பெருக்கத்துலலாம் நான் தானப்பா பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி இது மாதிரி 1000 காரணம் இருக்கும். இவன் குடும்பத்தில் சண்டையப்பா, பொண்ணு கொடுத்துருக்கோம், பொண்ணு எடுத்திருக்கோம், இவன் இதில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இதில் போய் நான் எப்படி அவன்கிட்ட போய் முன்னாடி நிற்க முடியும்? அப்போ என் மேலே இருக்க சாமி அந்த இடத்துல மதிக்கப்படாது, என் மேலே இருக்க சாமி அந்த இடத்துல போற்றப்படாது. இதுதான் காரணம். இது மாதிரி பல நூறு காரணம் இருக்கும். எப்படி இவர் என்ன உண்மையா சாமி ஆடுறாரா, இவர் என்ன பொய்யா சாமி ஆடுறாரா? அடுத்தவங்க ஆடுறது அடுத்தவங்களை கேட்கும்போது அந்த கேள்வி எந்த கேள்வி வராது. ஆடுனாலும் ஆடலாட்டினாலும் கேட்குற காசை கொடுத்து செய்கிறத செஞ்சு சொல்கிறதெல்லாம் சரி சரி நம்ம தலையாட்டிட்டு நம்ம வருவோம். ஆனால் நம்ம எல்லையில் இருக்க நம்ம சாமிகிட்ட அருள்வாக்கு, நான் எல்லாரையும் சொல்லலை, 100க்கு 90% மக்கள் எல்லாரும் அந்தந்த எல்லையில் இருக்க சாமி ஆடிட்டுலாம் அருள்வாக்கு கேட்குறாங்க. களரி விழால சாமி அழைக்கும் போது சாமி கும்பிடும் போதெல்லாம் சாமி எல்லாம் மதிக்கிறாங்க, போற்றப்படுறாங்க. நான் சொல்றது அந்த 10% மக்களை தான், எல்லாரையும் நான் சொல்ல வரல, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அப்போ ஏன் எதுக்கு அப்படின்னா, தன்னுடைய வீட்டில் இருக்கிற தன்னுடைய தனக்கு கிடைக்கப்பெற்ற சக்திகளை நாம மரியாதை செய்யாம அவமரியாதை செஞ்சு அதை சிறுமப்படுத்தி நாம மற்ற இடங்களுக்கு தேடி அலைஞ்சோம் அப்படின்னா நமக்கு தீர்வு கிடைக்காதுங்க. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறனுங்க, மனுஷனை பின்னுக்கு வச்சு தெய்வத்தை முன்னுக்கு வைக்கிறியா உனக்கு நல்லது நடக்கும், உனக்கு நல்ல விஷயங்கள் உன்னை சுத்தி நடக்க ஏற்பாடுகள் உருவாகும். நீ சாமியை பின்னுக்கு வச்சு மனுஷனை நீ முன்னுக்கு வச்ச அப்படின்னா காலத்துக்கு உனக்கு நல்லதே நடக்காது, மனசுல குழப்பம்தான் நிற்கும், உன் பிரச்சனையும் தீராது. அதனால யார் சிறந்த மருளாடி அருள்வாக்கு கேட்க அப்படின்னா, உங்க குலசாமி எல்லையில இருக்க உங்க குலதெய்வத்தை சுமக்கிற உங்க அங்காளி பங்காளி பெருமக்கள் தான், அந்த சாமியாடி பெருமக்கள் தான் சிறந்த மருளாடி. அவங்ககிட்ட போய் அருள்வாக்கு கேளுங்கன்னு சொல்றேன்.
சொல்றேங்க, எப்படியாப்பட்ட ஆளாக கூட இருக்கட்டும், எதிரியா இருக்கட்டும், அவரை முகத்துல நீங்க முழிக்க கூட முழிக்க மாட்டேன், அவர் போற பக்கமே நான் போக மாட்டேன், அப்படி இப்படி எதுவாக இருந்தாலும் நீங்க அவர்கிட்ட தாங்க போய் கேட்கணும். உண்மையான சாமி அவர் மேல வந்துச்சுன்னா நீங்க அவர்கிட்ட தான் போய் கேட்கணும். உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா போய் கேளுங்க, இல்லைன்னா போய் கேட்காதீங்க. இப்ப எல்லையில சாமி அளப்பாங்க, சாமி ஆடுவான். அப்ப அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, சாமி இப்ப நான் இருக்கேன்னா எனக்கு சொந்தம் வந்தா எனக்கு நெருங்கின சொந்தம் 10 பேர் இருப்போம். இன்னொரு சாமி அவருக்கு நெருங்கின சொந்தம் 10-20 பேர் இருப்பாங்க. அப்ப சாமி 2 பேர் மேலேயும் உண்மையா வரும், பரிபூரணமா வரும், 100க்கு 100% வரும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துல சாமி வந்த உடனே எனக்கு நெருக்கமான சொந்தம் என்கிட்ட வந்து விபூதி வாங்க வரும், என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வரும். அவருக்கு நெருக்கமான சொந்தம் அவர்கிட்ட போய் விபூதி கேட்கும், அருள்வாக்கு கேட்கும். ஆனா இந்த சனம் அங்க போகாது, அந்த சனம் இங்க வராது. அதுதான் அந்த இடத்துல தெய்வத்தை சிரமப்படுத்துறது. புரியும்னு நினைக்கிறேன். 2 பேர் மேல உண்மையா சாமி வருது, பரிபூரணமா வருது, ஒரு அம்மா மேல வருது, ஒரு ஐயா மேல வருது. அவங்களுக்கு நெருக்க நான் இருக்கேன்னா என்னுடைய அண்ணன் தம்பி எனக்கு சரி, எனக்கு நல்லா நினைக்கிறவங்க, நான் நல்லா நடக்கிறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க என் பக்கத்துல இருப்பாங்க, எனக்கு என்னன்னு பார்ப்பாங்க. ஆனா எனக்கு கொஞ்சம் விரோதியா இருக்கிற பக்கம் என்ன என் பக்கம் வர மாட்டாங்க, அந்த பக்கம் போயிடுவாங்க. அப்ப அந்த இடத்துல சாமியை பின்னுக்கு வச்சு மனுஷனை முன்னுக்கு வைக்கிறோம்ல, அதுதான் தப்பு. சரி, அப்படியே இருந்தாலும் அந்த இடத்துல 2 பேர்த்துல ஒருத்தர் மேலதான் சாமி வருதுன்னு வைங்க, என் மேலதான் சாமி வருது, அவர் மேல சாமி வர்றதுன்னு வைங்களேன். அந்த சனம் என்ன பண்ண, என்னை சுத்தி இருக்கிற சனம் என்கிட்ட வந்து விபூதி வாங்க, என்கிட்ட அருள் வாக்கு கேட்க, எனக்கு துணை அன்னைக்கு. ஆனா அந்த சனம்லாம் வரவே வராது, என் பக்கத்துலேயே வராது, என்கிட்ட விபூதி வாங்காது, என்கிட்ட அருள் வாக்கு கேட்காது. இதுதான் நடக்கிற யதார்த்தம் ஒரு சில இடங்கள்ல, ஒரு சில எல்லைகள்ல. அப்ப நான் இருக்கேன், என் மேல இந்த எல்லையில என் மேல சாமி வருது அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? நான் பரிபூரணமா அந்த தெய்வத்தை நினைச்சு, பரிபூரணமா அந்த தெய்வத்தை நினைச்சு நல்லதவே நாம செய்யணும் அப்படின்னு நான் என்ன பண்ணணும்? அந்த தெய்வத்துக்காக உண்மையும் நேர்மையும் நீதியுமா இருக்கணும் யாராக இருந்தாலும். அப்ப அப்படி இல்லாம நான் ஒரு சில தெய்வங்களுக்கு நிகராக, ஒரு சில மக்களுக்கு நிகராக, அதாவது ஒரு சில பேருக்கு நான் நிகராக நான் இருந்தேன் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த இடத்துல சாமி என் மேலே வர்ற சாமி கூட சரியா பேசாது, உண்மையா பேசாது. நான் சரியா உண்மையா என் மேலே வர்ற தெய்வத்துக்கு நேர்மையா இருந்தேன் அப்படின்னா, என் முன்னாடி நிற்கிறது என் சொந்தமா, என் பந்தமா, என் அண்ணனா, என் தம்பியா அப்படின்லாம் நான் பார்க்க மாட்டேன். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு எப்படி என் தெய்வத்துக்கு என்ன பார்வை விழுகுதோ, என் மக்களப்பா, என் பிள்ளையப்பா, இந்த எல்லையில எனக்கு பாத்தியப்பட்ட மக்கங்கிற எதிரியா இருந்தாலும் அவங்களுக்கு நல்லதைத்தான் நான் சொல்லி அனுப்புவேனே தவிர, அவர்களுக்கு ஒரு சாரா நான் எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு ஒரு சாரா எந்த விஷயங்களையும் நான் சொல்லி புரிய வைக்க மாட்டேன். அப்ப தெய்வத்தோட நிலை அதுதான், சாமியோட நிலை அதுதான். எப்போது ஒரு சாமியாடி வீழ்த்தப்படுகிறார்கள், எப்போது சாமியாடிகள் நிலை தடுமாறுது, எப்போது சாமியாடிகள் தவறான பாதையில புரியுறாங்க அப்படின்னா, தெய்வம் சொல்ற சொல்லை ஏற்க மறுத்து மனுஷன் சொல்ற சொல்ல செயல்படுத்தும் போதுதான் அந்த சாமி அந்த உடல்ல பேசாம போயிடுது, ஒட்டிட்டு பார்த்துட்டு பார்க்காம போயிடுது. அப்ப இந்த பதிவின் மூலமாக அறிவு நண்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். யார் சிறந்த மருளாடினா உங்க எல்லையில் இருக்க உங்க குலசாமியை சுமக்கிற உங்க அங்காளி வங்காளி பெருமக்கள் தான். ஒவ்வொரு எல்லையிலும் ஆடுற தெய்வம், பாடுற தெய்வம், பேசுற தெய்வம் இருக்கிற மாதிரி அந்த எல்லையில அந்தந்த மக்களுக்கு அந்த சாமியாடி வரும்போது அந்த சாமி பேசும் தன்மையை, ஆடும் தன்மையை, பாடும் தன்மையை, அருள்வாக்கு சொல்ற தன்மையை கொடுக்குற அந்த சாமியாடி வரும் மக்கள் தான் சிறந்த மருளாடி. எல்லாத்துக்கும், எல்லா நோய்களுக்கும், எல்லா கேள்விகளுக்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும், எல்லாத்துக்கும் அந்த மருளாடிய தீர்வு இருக்கும். நாம அதை தட்டி எழுப்பணும், ஊக்கப்படுத்தணும், உற்சாகப்படுத்தணும், சாமியை பரிபூரணமா நிற்க வைக்கணும், பேச வைக்கணும், உற்சாகப்படுத்தணும். அப்பதான் அந்த சாமி பரிபூரணமா பேசும். கேட்க வேண்டியதை சொல்ல வேண்டியதை சொல்லும், தடைகளை உடைக்கும். எதுவாக இருந்தாலும், எந்த சாபக்கேடா இருந்தாலும் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். எல்லா மக்களையும் காத்து நிற்கும். மேலே வர்ற அந்த சாமியாடியை ஊக்கப்படுத்தப்படுத்த மேலே இருக்கிற உள்ள இருக்கிற தெய்வம் சந்தோஷப்படணும். அந்த சந்தோஷப்பட்ட தெய்வம் அள்ளி இறைக்கணும் வாக்குகளை, அருள் வாக்குகளை. அந்த நிலையை உருவாக்குறது அந்த எல்லையில் இருக்க பாத்தியப்பட்ட மக்கள். அதனால இந்த பதிவின் மூலமா யார் சிறந்த மருளாடி, உங்க எல்லையில இருக்க உங்க குலசாமியை சுமக்கிற அந்த மருளாடி மக்கள், அங்காளி பெருமக்கள் சிறந்த மருளாடி. அதே மாதிரி எல்லா எல்லைகளில் இருக்க சாமியாடி பெருமக்கள், அந்த மக்களுக்கு மட்டும் இல்லாம எல்லா மக்களுக்கும் அருள்வாக்கு சொல்லி நல்லதை செய்யணும்னு அருள்வாக்கு சொல்லி வர்ற மற்ற எல்லைகளில் இருக்க சாமியாடி பெருமக்கள் ஆக சிறந்த மருளாடி பெருமக்கள்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.